ஸ்டார் பிரியாணி தான் நம்ம பண்ண போகிறோம். ரெசிபி பேர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா
நாகார்ஜுனா சிக்கன் பிரியாணி.
இன்றைக்கி நீங்கள் மங்களூர் சைடில் போனால் ஃபுல் அண்ட் ஃபுல்லு இந்த ஆந்திரா கடலோர பகுதியில் கிடைக்கக்கூடிய உணவு ஐட்டம் எல்லாமே அந்த ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கும்.
வயிறு அப்செட்டாக இருக்கிறவங்களும் சரி, மைண்டு அப்செட்டாக இருக்கிறவங்களும் சரி, இதை சாப்பிட்டோம்னா ரொம்ப சந்தோஷமாக நல்லா என்ஜாய் பண்ணலாம்னா. வணக்கம் கற்றது கையளவு நேர்களே.
வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே.
இது வரைக்கும் அந்தந்த ஊர் பிரியாணி, அந்தந்த ஊர் ஸ்பெஷல் பிரியாணி தான் நம்ம பார்த்துருப்போம். இன்னைக்கு புதுமையாக எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு நடிகர், புகழ்பெற்ற நடிகர் பேரில் வந்து ஒரு பிரியாணி பண்ண போகிறோம். அந்த பிரியாணி எப்படி பண்ண போகிறோன்றது நம்ம ஐயா சொல்லுவாருங்க.
சென்ட்ராயனா அது?
ஆமாங்க ஐயா.
நீ நடிகண்டா நடிகண்டா, திரிசா உனக்கு கிடைக்கும்டா.
சொன்ன மாதிரி இன்றைக்கி ஒரு ஸ்டார் பிரியாணி தான் நம்ம பண்ண போகிறோம். ஸ்டார் பிரியாணினா ஆற்காடு பிரியாணி கிடையாது, ஆம்பூர் பிரியாணி கிடையாது. இது வந்து நடிகர், ஒரு நடிகரோட பேரில் ஒரு பிரியாணி ஒன்று பண்ணியிருக்காங்க. ரெசிபி பேர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா
தலை பிரியாணியா?
So sweet.
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆந்திராவில் ஒரு சூப்பர் ஸ்டாராக இருக்கிற நாகார்ஜுனா, அதனால் அவருடைய பேரில் நாகார்ஜுனா சிக்கன் பிரியாணி. ஆனால் அவருக்கும் இதுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது.
என் பார்ட்டிங்கிற பேர்ல சாவ பறக்க விடுற அந்த பயலுக்கும் அவன் சாவலுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை.
இதுக்கு ஒரு சின்ன ஒரு வரலாறே இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஆந்திரா ஃபேமஸ் ஒரு தொழிலதிபர். அதாவது என்னென்னா ஆந்திராவிலேருந்து கர்நாடகாவில் மங்களூரில் செட்டில் ஆன ஒரு ஃபேமிலி ஒரு ரெஸ்டாரண்ட் 1984ல் ஒரு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணாங்க. அவங்க ரெஸ்டாரண்ட்டை எப்படி ஃபேமஸ் ஆக்கணும்னு யோசிக்கும் போது தான் சரி ஒரு நமக்கு எல்லாருக்கும் ஃபெமிலியரான தெரிஞ்ச ஒரு பேரை ஒன்று வைக்கலாமே அந்த மாதிரி வச்சாங்க. அந்த மாதிரி ஒரு பேர் தான் நாகார்ஜுனா. இன்றைக்கி நீங்கள் மங்களூர் சைடில் போனால் ஃபுல் அண்ட் ஃபுல்லு இந்த ஆந்திரா கடலோர பகுதியில் கிடைக்கக்கூடிய உணவு ஐட்டம் எல்லாமே அந்த ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கும். அதில் ரொம்ப ஃபேமஸ் ஆனது வந்து பார்த்தோன்னா நம்ம எப்படி மட்டன் பிரியாணி ஆம்பூர் கொடுங்க, தலப்பா கட்டி கொடுங்க, அந்த மாதிரி நம்ம கேட்டு வாங்குறோம் பார்த்தீங்களா.
ஸ்டார் பிரியாணி கொடுங்க,
அதே மாதிரி அந்த ரெஸ்டாரண்ட்டில் நாகார்ஜுனா பிரியாணி ரொம்ப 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 ஃபேமஸ். அங்கே மட்டும் ஃபேமஸ் கிடையாது, அதை சுற்றி இருக்கிற பகுதியிலும் ஃபேமஸ். அந்த மாதிரி பிரியாணி தான் இன்றைக்கி உங்களுக்கு காட்ட போகிறோம்.
இந்த நாகார்ஜுனா பிரியாணி வந்து ரோட்டில் தர்மம் எடுக்கிற வீடே இல்லாத கஷ்டப்படுற மக்களுக்கு தரமாக கொண்டு கொடுக்க போகிறோம். என்னென்ன விருந்து கொடுக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நாகார்ஜுனா சிக்கன் பிரியாணி, கத்திரிக்காய் தொக்கு, தயிர் பச்சடி, ஃபேவரட் பைனாப்பிள் கேசரி, வாழைப்பழம்.
அது மட்டும் இல்லாமல் இது கூட ஒரு முட்டை மசாலாவும் சேர்த்து கொடுக்குறோம். இவ்வளோ விருந்தும் தட்டப்புடலாம் யார் கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா திருமதி மோகம்புரி அம்மாள் அவங்களோட நினைவு நாளுக்காக மகன் ஸ்ரீதர் அவர்கள், மருமகள் ஹேமா மற்றும் பேரப்பிள்ளைகள் செட்ரிக், சாண்ட்ரின் மற்றும் கெவின் பாண்டிச்சேரியிலேருந்து அவங்களோட அன்பான நினைவூட்டுடன் இந்த ஏழை ஏழை மக்களுக்கு இந்த உணவு வந்து அவங்க வழங்குறாங்க.
அம்மாவுடைய ஆசீர்வாதம் அந்த குடும்பத்துக்கு என்றும் நிலைச்சி இருக்கணும்னு, அம்மாவுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு கற்றது கையிலும் குடும்பத்தின் சார்பாகவும், நீ பசியார ரோட்டோர கஷ்டப்படுற ஏழை எளிய மக்கள் சார்பாகவும் இறைவனை பிரார்த்திக்கிறேன்னா.
இறைவனை பிரார்த்திக்கிறோம். நாகார்ஜுனா சிக்கன் பிரியாணிக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம்.
செக்கெண்ணெய், கடலெண்ணெய், சுத்தமான எண்ணெய், ஏலக்காய், பட்டை, அன்னாச்சிப்பூ, கிராம்பு, கல்பாசி, அரைச்ச வெங்காயம், பூண்டு விழுது, அரைச்ச இஞ்சி விழுது, அரைச்ச பச்சை மிளகா, மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், கரம் மசாலா, வெட்டி வச்ச தக்காளி, முழு பச்சை மிளகா, எலுமிச்சம் பழம் சாறு, பசுமாட்டு தயிர், தேங்காவை வடிகட்டி பால் எடுத்திருக்கோம், கல்லுப்பு, சுத்தமான பசுமாட்டு கிராமத்து நெய், மிளகுத்தூள், வெட்டி வச்ச புதினா, வெட்டி வச்ச மல்லித்தழை, பாஸ்மதி அரிசி, சைஸாக வெட்டி வாங்கின சிக்கன்.
இவ்வளோ தான் நாகார்ஜுனா சிக்கன் பிரியாணிக்கு தேவையான பொருட்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அரவை பொருட்கள் கொஞ்சம் சேர்க்கணும். அந்த பச்சை மிளகாய் நம்ம அரைச்சி சேர்க்கணும், வெங்காயம் அரைச்சி சேர்க்கணும், தேங்காய் பால் இதெல்லாம் அரைச்சி நல்லா ஒரே பாலாக எடுக்கணும். இதெல்லாம் தான் இந்த பிரியாணிக்கு ஒரு முக்கியமான சுவை கொடுக்கக்கூடியது. செய்முறையை ஒன் பை ஒன்னாக பாருங்கள். ஏன்னா ஸ்டெப் இருக்குது, ஒரு 3 ஸ்டெப் இருக்குது. அந்த 3 ஸ்டெப்பில் இந்த பிரியாணி பண்ணுறது தான் முக்கியமான விஷயமே. மற்ற பிரியாணி மாதிரி ஒரு எளிமையான பிரியாணி கிடையாது. நல்ல சுவை அதிகமாக கிடைக்கணும்னா ஃபாலோ அப் கரெக்டாக இருக்கணும்.
சிக்கனை கழுவி எடுக்க போகிறோம்.
சிக்கனை வந்து கழுவி எடுத்துக்கிட்டோம். கூட வந்து நம்ம சேர்க்குற மாதிரி மஞ்சத்தூள்லாம் எதுவுமே போடக்கூடாது. சிக்கனை ஒன்றுத்துக்கு ஒரு 3 வாட்டி நல்லா கழுவி எடுத்துக்கணும். இப்போ நீங்கள் வீட்டில் 1 கிலோ அளவுக்கு இந்த நாகார்ஜுனா சிக்கன் பிரியாணி பண்ணுறீங்கன்னா நாங்கள் சொல்கிற அளவை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்துங்க. சூப்பரான பிரியாணி சாப்பிட்லாம். இப்போ இதுக்கு 1 கிலோ நீங்கள் கோழி நல்லா பெரிய பெரிய பீஸாக எடுத்துங்க. பிரியாணி பீஸுன்னுவாங்க, அதை கறி கட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிராம் இஞ்சி அரவை, ஒரு 50 கிராம் பூண்டு அரவை, ஒரு 150 ml நல்ல கெட்டியான தயிர், 1 கிலோவுக்கு ஒரே ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் விதை நீக்கி சாறு மட்டும் சேர்த்துக்கணும். இப்போ இந்த தயிர், இஞ்சி பூண்டு, கறி அதுக்கேற்ற அளவு கல்லுப்பு சேர்த்துக்கணும். இது கூட கருப்பு மிளகுத்தூள், காரத்துக்காக ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கணும். ஸோ மசாலா பார்த்துருப்பீங்க, இதான் மசாலா. இது எல்லாமே அந்த இருக்கிற எல்லா கறியிலையும் இந்த ஜூஸ் அப்படி அந்த எலுமிச்சம்பழம் ஜூஸு, அந்த புளிப்புத்தன்மை முழுக்க இறக்கணும். அதனால தான் 2 மணி நேரத்துக்கிட்ட ஊற வைக்கணும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த இஞ்சி பூண்டு எல்லாமே இதில் ஏறணும். ஜூஸு
கம்பல்சரி 2 மணி நேரம் பிரியாணி ஊறி ஆகணும் ஐயா.
எவ்வளோக்கு எவ்வளோ ஊறுதோ அவ்வளோக்கு எவ்வளோ கறி நல்லா சாஃப்டாகும். பிரியாணிக்கு உங்களுக்கு அவ்வளோ சுவை கொடுக்கும். ஒவ்வொரு பிரியாணிக்கும் ஒரு சுவை இருக்குன்னா இந்த நாகார்ஜுனா பிரியாணிக்கு இந்த மசாலா அவ்வளோ ஊறுறது தான்.
மசாலா பக்காவாக போட்டு ரெடி பண்ணிட்டார் மாஸ்டர். கரெக்டாக 2 மணி நேரம் நல்லா பக்காவாக ஊறிச்சுன்னா நம்ம எந்த அளவில் எதிர்பார்க்குறோமோ அந்த பிரியாணி நாகார்ஜுனா பிரியாணி பக்காவாக ரெடி ஆகி நம்மளுக்கு வரும். அடுத்த செய்முறையை பார்க்கலாம் வாங்க.
சும்மா
ஐயா வட்டம் வைக்கிறோம் ஐயா.
நாகார்ஜுனா சிக்கன் பிரியாணிக்கு சும்மா டபரா வச்சாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்க போகிறோம். ஒரு கிலோவுக்கு ஒரு 120 ml செக்கெண்ணெய், கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறோம். நல்லா மிதமான சூடு இருக்கும் போதே இந்த மசாலா பொருட்கள், வாசனை பொருள் சேர்த்துக்கணும். அதிக நெருப்பு நல்லா சூடாக இருந்ததுன்னா போட்டுன்னா காய்ச்சல் கொடுத்துரும். அந்த கிராம்பெல்லாம் காய்ச்சல் கொடுத்துரும். காய்ச்சல் கொடுத்ததுன்னா பிரியாணி வந்து காரம் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் மிதமான சூட்டில் ஒரு 5 பட்டை, ஒரு ரெண்டே ரெண்டு அன்னாச்சிப்பூ, ஒரு 6 கிராம்பு ஒரு கிலோவுக்கு,
1 கிலோவுக்கு
ஒரு 6 ஏலக்காய், ஒரு 15லேருந்து 20 கிராம் அளவு கல்பாசி,
கல்பாசி.
ஒரு 80 கிராம் அளவு இஞ்சி பூண்டு சேர்ந்து அரைச்சது, 400 கிராம் வெங்காயத்தை இந்த மாதிரி அரைச்சி சேர்த்துக்கிறோம். வெங்காயம் வதங்கிட்டே இருக்கும்போது ஒரு அரை கைப்பொடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி புதினானா 2 கைப்பிடி அளவு மல்லித்தழை. இதில் பாதி பிரியாணி வாசனை வந்துடும். ஒரு 400 கிராம் அளவு தக்காளி, வெங்காயம் எவ்வளவோ அதே அளவு தக்காளி. ஒரு 8 பச்சை மிளகாவை அரைச்சி சேர்த்துக்கிறோம். இஞ்சி பூண்டு எப்படியோ அதே மாதிரி சேர்த்துக்கிறோம் காரத்துக்கு. பச்சை மிளகாவை அப்படியே தண்ணி ஊற்றி கழுவி அப்படியே சேர்த்துக்கிறோங்க அரைச்சது.
இப்போ பிரியாணினாலே அளவு தண்ணின்னு ஒன்று கரெக்டாக வைப்போம். அதாவது இப்போ தெரிஞ்ச நம்மளுக்கு தெரியும் இந்த அளவில் தண்ணி வைக்கணும். அப்போ நம்மளை பார்த்த மக்களும் அந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் இப்போ நம்ம அரைச்ச மிளகா சாந்து ஊற்றணும், அடுத்தது வந்து வெங்காயம் ஊற்றணும். அவங்களும் இந்த மாதிரி அலசி ஊற்றிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது ஐயா?
தம்பி ஒரு சிறப்பான கேள்வி தான் கேட்டிருக்காரு.
இப்போ நான் கேள்வி
ஒன்றும் கிடையாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அரவை பொருட்கள் இருக்குது. ஏன்னா இஞ்சி பூண்டு அரவை இருக்குது, பச்சை மிளகா அரவை இருக்குது, வெங்காயம் அரவை இருக்குது, எலுமிச்சைப்பழ சாறு இருக்குது, தயிர் இருக்குது, அது இல்லாமல் தேங்காய் பால், இவ்வளவும் தண்ணி விடக்கூடிய பொருட்கள். அதனால் அளவு தண்ணி நம்ம எப்பயுமே சொல்லுவோம், 1க்கு 1.5 வைங்க பாஸ்மதி கரெக்டாக இருக்குன்னு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1க்கு ஒரு 1.25 வைக்கணும். அந்த கால்வாசி கம்மி பண்ணிங்கன்னா இந்த தண்ணி வந்து அதுக்கு டேலி பண்ணிடும். நீங்கள் கரெக்டாக 1க்கு 1.5 வச்சுட்டிங்கன்னு வச்சிங்களேன், தம்மு கரெக்டாக வந்துடும். ஆனால் மேலே ஃபுல்லாக என்ன ஆகிடும்னா நீர் கோத்த மாதிரி நிற்கும். அதுக்கப்புறம் தம்மு உடைக்கும் போது கரெக்ட் ஆகிடும்னு வச்சுங்க. இருந்தாலும் பிரியாணி ஒரு பர்ஃபெக்டான பிரியாணி எடுக்க முடியாது. அதனால் 1.5ன்றது 1.25 எடுங்க. இந்த பிரியாணிக்கு தக்காளி மட்டும்தான் பெருசு பெருசாக கட் பண்ணி போடணும். இந்த பிரியாணி சாப்பிடும் போது தக்காளி நமக்கு அகப்படும், அந்த மாதிரி இருக்கும், சுவையும் நல்லாயிருக்கும். தயிர், திருப்பி தயிர் சேர்த்துக்கிறோம். கறியில் தயிர் சேர்த்தோம், அதே மாதிரி இதில் நம்ம வந்து 150 ml சேர்த்தோம்னா இதில் 75 ml தயிர் சேர்க்கணும் பிரியாணி.
இதுக்கப்புறம் பவுடர் மசாலா சேர்க்க போகிறோம். காரத்துக்கு ஆல்ரெடி பச்சை மிளகா அரைச்சி சேர்த்துருக்கோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது. இப்போ பவுடர் மசாலா சேர்க்க போகிறோம். ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள்,
ஓடுது ஐயா.
ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் வரமிளகாய் தூள் 1 கிலோவுக்கு, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா. இவ்வளோதாங்க இந்த பிரியாணிக்கான மசாலா. இதில் அப்படியே நல்லா இருந்தால் நல்லா வதங்கி வரணும். தக்காளி மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு தெரியணும். இது கூட நம்ம கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரத்துக்கிட்ட ஊற வச்சுக்கிற சிக்கன் இருக்குது. நல்லா தயிர்லேயும் மசாலால ஊறிட்டு இருக்குது. அதை கொண்டு வந்து இதை சேர்க்குறோம். ஒரு 6 பச்சை மிளகா, முழு பச்சை மிளகா, எதுவும் உடைக்கக்கூடாது, கீறக்கூடாது, அதை முழுசாக சேர்த்துக்கணும்.
அரைச்சியும் போடுறோம், முழுசாவும் போடுறோம்.
அரைக்கும் போது அந்த விதையோடு சரி மொத்த காரமும் அதில் சுவையாக இறங்கும். முழுசாக இருக்கும் போது பார்த்தீங்கன்னா பிரியாணியில் அங்கங்கே நம்ம வேணும்னா சாப்பாடெல்லாம் எடுத்து போட்டுடலாம். சுவைக்காக முழுசாக சேர்க்குறோம். சிக்கன்லேயும் உப்பு சேர்த்துருக்குறோம். இப்போ மசாலாக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கிறோம். மசாலா நல்லா சூப்பராக வந்துட்டு இருக்குது பாருங்க. மேலே எல்லாம் ததும்பி இந்த மாதிரி தான் வரணும். உப்புத்தூளை இல்லைன்னா கல் உப்பு உங்கள் சுவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துங்க.
சிக்கனுக்கு மசாலா போட்டு 2 மணி நேரம் கரெக்டாக ஆயிடுச்சு. இப்போ வந்து மசாலா போட்டு சிக்கனை உள்ளே இறக்குறோம்.
தேங்காய் பால் இந்த பிரியாணிக்கு முக்கியமானது தேங்காய் பால். ஒரு அரை மூடி அளவு தேங்காய் பால் எடுத்துங்க. இப்போ தெரிஞ்சிருக்கும் எதனால் இந்த நாகார்ஜுனா பிரியாணி வந்து ஆந்திராலையும் ஃபேமஸாக இருக்குது, கர்நாடகாலையும் ஃபேமஸாக இருக்குன்னு. ஏன்னா இது வந்து மங்களூர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுத்துக்கும் கரெக்டாக பார்டரில் அமைஞ்சிக்கிற ஸ்டேட்டு, ஊர் ஸ்டேட்டுன்ற பாருங்க, ஊர் கர்நாடகா ஸ்டேட்டில் பார்டரில். அதனால் கேரளாவில் பயன்படுத்தக்கூடிய தேங்காய் பாலை இந்த பிரியாணிக்கு பயன்படுத்துகிறாங்க. நம்ம தமிழ்நாட்டிலையும் ஆந்திராவில் பயன்படுத்தக்கூடிய மசாலா பொருட்களை இதில் பயன்படுத்துகிறாங்க. கர்நாடகா ஸ்டைலில் எல்லாமே அரவையாகவும் இறக்குறாங்க. ஓகேங்களா? இப்போ ஹுப்ளி பிரியாணிலாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் அரைச்சி தான் சேர்ப்பாங்க. அந்த மாதிரி ஸ்டைலில் அரைச்சும் சேர்ப்பாங்க. அதனால் 3 ஸ்டைல்லையும் சேர்ந்த அந்த பிரியாணி தான் இது. அதே சமயத்தில் ஒரு ஹைலைட்டான பிரியாணி, நேமும் நல்லா ஹைலைட்டான பிரியாணி. ட்ரை பண்ணுங்கள், சரியான டேஸ்ட்டில் வரும்.
கரெக்டாக சொன்ன அளவுக்கு தண்ணி வச்சுக்கிறோங்க. 1க்கு 1.5. ஏற்கனவே நம்ம மசாலா அரவையெல்லாம் ஊற்றணும்ல, 1.25 வைக்கிறோம்.
நல்ல பிரியாணி மசாலா நல்லா கொதிச்சு வருது. இந்த கொதி வர நேரத்தில் நம்ம அரிசியை ஊற வச்சிருக்கிறோம். என்ன எப்போ நம்ம அடுப்பு பற்ற வைக்கிறோமோ அப்பயே அரிசி ஊற வச்சிரும் தெரியும். கரெக்டாக அரிசி அதே மாதிரி ஊற வச்சுக்கிறோம். 20 நிமிஷத்தில் அட்டகாசமாக கொடி வந்துடும். கொதி வந்தவுடனே அந்த 20 நிமிஷம் அந்த ஊறின அரிசியை இப்போ உள்ளே சேர்த்து தம் போட போகிறோம்.
நல்லா கொதிச்சின்னு இருக்குது. இந்த நேரத்தில் அரிசி போட்டுக்கிறோம்.
லைட்டாக அடி உக்காராத அளவு, அரிசியும் உடையக்கூடாது.
ஐயா அவ்வளோதாங்க ஐயா, பக்காவாக ரெடி ஆகின்னு இருக்குது. அப்படியே தம் போட்டு 20 நிமிஷம் கழித்து தம்மை உடைக்கிறோம்.
ஒரு அரை கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ஒரு அரை கைப்பிடி அளவு புதினா. பிரியாணி உடைக்கும் போது நல்ல வாசனை சூப்பராக இருக்கும். இது கூட வாசனைக்கு நெய். கரெக்டாக இதுலேருந்து 20 நிமிஷம் கரெக்டாக தம்மு உடைச்சிங்கன்னா அப்படியே மேலே அரிசி ஃபுல்லாக மலர்ந்து நிற்கும். எந்த கறியும் உடையாமல் அவ்வளோ அட்டகாசமாக பிரியாணி எடுக்கலாம்.
நாகூர் அர்ஜுனா பிரியாணியை தரமாக ரெடி ஆயிடுச்சுண்ணா.
ஆஹா, நாங்கள் பிரியாணி ஒன்று சேர்க்கணும், நீ பிரியாணி ரெண்டாக்குற.
தம் அடிக்க போகிறோம்.
20 நிமிஷம் ஆயிடுச்சு, தம் உடைக்க போகிறோம்.
நாகார்ஜுனா பிரியாணிடா.
நாக அர்ஜுனா பிரியாணிண்ணா. மேலே ஊற்றின அந்த நெய்யும் மல்லி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நாக அர்ஜுனா ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சும்மா பக்காவாக ரெடி பண்ணி நம்ம மாஸ்டர் எடுத்துருக்காரு. இறக்குறோம், ருசிக்கிறோம், அப்படியே பக்காவாக கொண்டு மக்களுக்கு கொடுக்குறோம்.
பீஸு கூட உடையக்கூடாது, அப்படி இருக்கணும். கரண்ட் வளையுது.
எப்போயுமே தண்ணி அளவு கரெக்டாக வச்சோம்னா அடி உக்காராது. எவ்வளோ ஹீட்டாக இருந்தாலும் அந்த நேரத்துக்கு கரெக்டாக எடுத்துட்டோம்னா பக்காவான பிரியாணி தரமாக இருக்கும்.
20 நிமிஷம் கழிச்சு தம்மு உடைக்கும் போது 4 சைடுமே சுற்றி ஈவனாக உடைக்கணும். நீங்கள் ஒரு சைடில் விட்டால் கூட அந்த இடம் என்ன ஆகிடும்னா அப்படியே உக்காந்துரும். உட்காந்து பிரியாணி டேஸ்ட்டை ஸ்பாயில் பண்ணிடும். 4 சைடும் ஈவனாக உடச்சி விட்டுட்டு அப்புறம் சாப்பிட்டு பாருங்கள் பிரியாணி. அப்போ தான் மலர்ந்த பிரியாணி சாப்பிட முடியும். நம்ம சுவையான ஃபேவரட் பைனாப்பிள் கேசரி சும்மா பக்காவாக ரெடி. பிரியாணிக்கு ஏற்ற கத்திரிக்காய் பச்சடி சும்மா அட்டகாசமாக ரெடி. கொத்தமல்லி போட்டு இறக்கிக்கிறோம். இன்றைக்கி நம்ம இந்த நாகார்ஜுனா சிக்கன் பிரியாணி சும்மா அட்டகாசமாக எடுத்துட்டோம். கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தாலே அதை பற்றி சொல்லியிருப்பாங்க. அந்த பிரியாணியை பார்த்தோன்னா இந்த பிரியாணியை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மைல்டு பிரியாணி தான். மைல்டு பிரியாணினா கலரும் நல்லா மைல்டு கலரில் இருக்கணும், காரமும் மைல்டாக இருக்கணும், எல்லாமே மைல்டாக தான் இருக்கும். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா 3 ஸ்டேட்டுமே கவர் ஆகிற பிரியாணி. ஸோ 3 ஸ்டேட்டு கவர் ஆகிற மாதிரினா ஒரு எல்லாருக்கும் ஈவனாக இருக்கிற மாதிரி ஒரு மைல்டான ஒரு பிரியாணி தான். நம்ம எதிர்பார்க்காம காரஞ்சாரமான பிரியாணி இதில் எதிர்பார்க்கவே முடியாது. ஏன்னா இதில் காரம் வந்து பார்த்திங்கன்னா வெறும் அந்த பச்சை மிளகாய் மட்டும்தான். ஸோ அதோடைய காரம் என்ன கொடுக்கணும், அந்த காரத்தை அடக்கிறதுக்கு கேரளா ஸ்டைலில் தேங்காய் பால். ஸோ மைல்டாக தான் இருக்கும். என்னடா இந்த பிரியாணி இப்படி இருக்குன்னு யோசிக்காதீங்க, ஒரு டிஃப்ரெண்ட்டான பிரியாணி.
மங்களூர் பிரியாணி ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் பக்காவாக செஞ்சாங்க.
ஆனால் எல்லோ கலர் பிரியாணி இருந்தாலும் சுவை நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் சாப்பிட்டுட்டு உங்களுக்கு டேஸ்ட்டை சொல்கிறோம். நீங்களும் வீட்டில் சமைச்சு பார்க்கணும். சமைச்சு சாப்பிட்டு பாருங்க.
நான் சொன்ன மாதிரி மைல்டாக தாங்க இருக்குது. கரெக்டான அந்த காம்பினேஷனில் இருக்குது. இது கூட எதனா காரமாக வச்சு சாப்பிடணும்.
வயிறு அப்செட்டாக இருக்கிறவங்களும் சரி, மைண்டு அப்செட்டாக இருக்கிறவங்களும் சரி, இதை சாப்பிட்டோம்னா ரொம்ப சந்தோஷமாக நல்லா என்ஜாய் பண்ணலான்னா.
ம்
நல்லா மல்லிகைப்பூ மாதிரி பிரியாணி அந்த மாரி சாப்பிட்டா மனசும் நல்லா மல்லிகைப்பூ மாதிரியே வரும்னு நினைக்கிறேன்.
மலர்ந்துருன்ற.
மலர்ந்துடும். பிரியாணி பாருங்கள், எந்த அளவில் அப்படி சும்மா பொறி மாரி பாருங்கள்.
பொரியா?
பொறி அப்படி தானே அங்கே பாருண்ணா, அப்படி சும்மா எப்படி எடுத்து பார்த்தீங்களா, ஒன்றுக்கு ஒன்று ஒட்டலை, எவ்வளோ ஒரு பக்காவாக எல்லாமே மைல்டாக இருக்குது பாரு.
பாருங்கள், கறி எந்த அளவில் வெந்திருக்குன்னு அப்படியே ஒரே கையில் புசு புசு புசுன்னு உடச்சி இதிலே நாங்கள் பார்த்தீங்கன்னா சில்லி சிக்கன் போட்டுருவோம் பாருங்கள். அந்த அளவு வெந்துக்குது கறி.
தலை வாழை இலை போட்டு தரமான சிக்கன் பிரியாணி பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. நாங்களும் சாப்பிட்டோம். இதே சூடோட சுவையோட கொண்டு மக்களுக்கும் கொண்டு சிறப்பான முறையில் கொடுக்க போகிறோம். போகலாமா? உணவு கொடுக்க சொல்லி யார் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா,
மோகம்புரி அம்மாள் அது நினைவு நாளுக்காக பாண்டிச்சேரியிலேருந்து இந்த உணவை கொடுத்துருக்காங்க. சிக்கன் பிரியாணி, முட்டை மசாலா, கத்திரிக்காய் பச்சடி, தயிர் பச்சடி, கேசரி, இது எல்லாம் சேர்த்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
நன்றி. நன்றி. சாப்பாடு உணவா சாப்பிட நல்லா கொடுத்துருக்கீங்க. நைட்டு சாப்பாடு கூட ஆக்கல. நன்றி. அதுக்கு நன்றி.
என்ன தம்பி சந்தோஷமா?
நன்றி. எல்லாருக்கும் நன்றி. சோறு நன்றி. நன்றி. எல்லாருக்கும் சாப்பாடு
பிரியாணி நல்லா இருக்குங்களா?
ரொம்ப நல்லா இருக்கு.
பிரியாணி சந்தோஷமா?
ரொம்ப நன்றி அண்ணா.
பாண்டிச்சேரியிலேருந்து உங்களுக்கு சாப்பாடு கொடுக்க சொல்லியிருக்காங்க.
பாண்டிச்சேரி சாப்பாடு நினைவு நாள் சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப thanks.
சாப்பிடுமா சார், நல்லா இருக்கா? மோகம்புரி அவங்களுடைய நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் கொடுத்துருக்காங்க ஐயா பாண்டிச்சேரியிலேருந்து. ஏக்கா மோகம்புரி அவங்களுடைய நினைவு நாளுக்காக பாண்டிச்சேரியிலேருந்து உங்களுக்கு கொடுக்க சொல்லியிருக்காங்க.
மோகம்புரி அவர்களுக்கு எங்கள் ஏழை மக்களுக்கு அன்னதானம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
அம்மா மோகம்புரி அவங்களுடைய நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் பாண்டிச்சேரியிலேருந்து கொடுத்துருக்காங்க.
சோறு சூப்பரா நல்லா இருக்காங்க.
ரொம்ப ரொம்ப சௌகரியம் இருப்பாங்க. குடும்பம் ஃபேமிலி எப்போ வந்தாலும் 100 வருஷம் வாழணும். ஐயா காணி நாங்கள் வந்து நன்றி படுக கடை பட்டிருக்கோம்.
ரொம்ப சந்தோஷம். மக்கள், ஏழை மக்கள், இல்லாத மக்கள் ரொம்ப சந்தோஷம். சாப்பாடு சூப்பர் அருமையா இருக்குண்ணே.
சோறு கொடுத்தாரு, ரொம்ப ரொம்ப நன்றி.
மோகம்புரி அந்த அம்மாவுடைய நினைவு நாளுக்காக பாண்டிச்சேரியிலேருந்து உங்கள் மக்களுக்கு சாப்பாடு கொடுக்க சொல்லியிருக்காங்க.
எல்லா மக்களுக்கும் இப்படி ஏழை மக்களுக்கு சாப்பாடு போட்ட புண்ணியவதி மக்கள் 3 தலைமுறை 4 தலைமுறை நல்லா இருக்கணும். என்னைக்குமே இந்த சாப்பாடு உங்க விசேஷத்துக்கு எல்லாத்துக்கும் வந்துகிட்டே இருக்கணும். எங்க மக்கள் உங்க வாழ்த்தணும், உங்க மக்கள் நல்லா இருக்கும்.
திருமதி மோகம்புரி அம்மாள் அவங்களோட நினைவு நாளுக்காக மகன் ஸ்ரீதர் அவர்கள், மருமகள் ஹேமா மற்றும் பேரப்பிள்ளைகள் செட்ரிக், சாண்ட்ரின் மற்றும் கெவின் பாண்டிச்சேரியிலேருந்து அவங்களோட அன்பான நினைவூட்டுடன் இந்த ஏழை ஏழை மக்களுக்கு இந்த உணவு வந்து அவங்க வழங்குறாங்க.
அம்மாவுடைய ஆசீர்வாதம் அந்த குடும்பத்துக்கு என்றும் நிலைச்சி இருக்கணும்னு, அம்மாவுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இறைவனை பிரார்த்திக்கிறேன்னா.
இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
இதேமாரி உதவிகள்லாம் நீங்களும் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்கள் சேனலில் கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம்லேயும் ஐடி இருக்குது, katrathukaialavu பாண்டி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.